ஹாய், இன்னைக்கு இந்த ரோடு வழியாக இப்படி போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த செடியை பார்த்தோன்னா அப்படியே நிறுத்திட்டோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் டிராகன் சொல்லுவாங்க, டிராகன் ஃப்ரூட் இருக்குல்ல, அந்த மாதிரி நிறைய பூத்திருக்கு, கொச்ச கொச்சன்னு பூத்திருக்கு. இங்கேயும் பூத்திருக்கு, இதோ அங்கேயும் பூத்திருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு.
எப்படி பார்த்தீங்க?
இந்த செடியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்ட வாங்களேன். இதை வச்சு இப்படி ஆட்டுனா ஆட்டுங்க,
தண்ணி இருக்கும்.
தண்ணி சவுண்டு கேட்குது உள்ள. ஒரு பாட்டிலில் தண்ணியை ஊற்றி குலுக்குனா எப்படி சவுண்டு கேட்குமோ அதே மாதிரி இதை பிடிச்சி கேட்குதுங்களா? இந்த மாதிரி ஆட்டும் போது தண்ணி சவுண்டு கேட்குது. இது வந்து எல்லா தண்ணியும் ம் கட்டு கட்டு ம் ம். இது எல்லா தண்ணியும் சேகரித்து வச்சுக்கிட்டு வெயில் காலத்தில் சுற்றி இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் வந்து இது மூலமாக தான் ஈரப்பதமே கிடைக்கும். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணும். மழை நாளில் எல்லா நாள்லேயும் இது வந்து தண்ணியெல்லாம் வந்து சேகரித்து வச்சுக்கும். அதோட ஸ்டெம்மில் ரூட்டில் எல்லாத்துலேயுமே சேகரித்து வச்சுக்கிட்டு வெய்ய நாளில் இதை சுற்றி இருக்கிற செடிங்களுக்கும் சுற்றி இருக்கிற செடிங்களுக்கு நீர்ப்பதம் எதுன்னா இந்த செடி மூலமாக தான் கிடைக்கும்.
இன்னும் ரெண்டு மாதம் வாங்க, அப்போ வந்து காயை சாப்பிடுங்க, காயை சாப்பிடுங்க. பூ பூத்துக்குதுல்ல, அவன் வந்து காய் காய்க்கும்.
இந்த காய் சாப்பிட்ருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா, இல்லை சாப்பிட்ருக்கீங்களான்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.